திருக்குறள் நூலாசிரியர் thiruvalluvar. பால் பொருட்பால். இயல் நட்பியல்.
அதிகாரம் எண்பத்தேழு பகைமாட்சி. குறள் எண் எண்ணூற்று அறுபத்தொன்று. வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார்மேல் மேக பகை. வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார்மேல் மேக பகை. விளக்கம்: தம்மை விட வலியவர்க்கு மாறுபட்டு எதிர்த்தலை விட வேண்டும். தம்மை விட மெலியவர் மேல் பகை கொள்வதை விடாமல் விரும்பி மேற்கொள்ள வேண்டும். அதிகாரம் எண்பத்தேழு பகைமாட்சி. குறள் எண் எண்ணூற்று அறுபத்திரண்டு. அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான்துவான் என்பறியும் ஏதிலான் துப்பு. அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான்துவான் என்பறியும் ஏதிலான் துப்பு. விளக்கம்: ஒருவன் அன்பு இல்லாதவனாய், அமைந்த துணை இல்லாதடனாய், தானும் வலிமை இல்லாதவனாய் இருந்தால் அவன் பகைவனுடைய வலிமையை எவ்வாறு ஒழிக்க முடியும்? அதிகாரம் எண்பத்தேழு பகைமாட்சி. குறள் எண் எண்ணூற்று அறுபத்தி மூன்று. அஞ்சும் அறியான் அமைவிலன் இகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. அஞ்சும் அறியான் அமைவிலன் இகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. விளக்கம்: ஒருவன் அஞ்சுகின்றவனாய், அறிவு இல்லாதவனாய், பொருந்தும் பண்பு இல்லாதவனாய், பிறர்க்கு ஒன்று ஈயாதவனாய் இருந்தால் அவன் பகைவர்க்கு மிக எளியவன். அதிகாரம் எண்பத்தேழு பகைமாட்சி. குறள் எண் எண்ணூற்று அறுபத்தி நான்கு. நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கணும் யார்க்கும் எளிது. நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கணும் யார்க்கும் எளிது. விளக்கம்: ஒருவன் சினம் நீங்காதவனாய், நெஞ்சத்தை நிறுத்தியாளும் தன்மை இல்லாதவனாய் இருந்தால் அவன் எக்காலத்திலும் எவ்விடத்திலும் எவர்க்கும் எளியவன். அதிகாரம் எண்பத்தேழு பகைமாட்சி. குறள் எண் எண்ணூற்று அறுபத்தைந்து. வழிநோக்கான் வாய்ப்பன செய்யான் பழிநோக்கான் பண்பிலன் பற்றார்க்கு இனிது. வழிநோக்கான் வாய்ப்பன செய்யான் பழிநோக்கான் பண்பிலன் பற்றார்க்கு இனிது. விளக்கம்: ஒருவன் நல்வழியை நோக்காமல் பொருத்தமானவற்றைச் செய்யாமல் பழியையும் பார்க்காமல் நற்பண்பும் இல்லாமல் இருந்தால் அவன் பகைவர்க்கும் எளியனவான். அதிகாரம் எண்பத்தேழு பகைமாட்சி. குறள் எண் எண்ணூற்று அறுபத்தாறு. காணாச் சினத்தான் கழிபெருங் காமத்தான் பேணாமை பேணப்படும். காணாச் சினத்தான் கழிபெருங் காமத்தான் பேணாமை பேணப்படும். விளக்கம்: ஒருவன் உண்மை காணாத சினம் உடையவனாய், மிகப் பெரிய ஆசை உடையவனாய் இருந்தால் அவனுடைய பகை விரும்பி மேற்கொள்ளப்படும்.
அதிகாரம் எண்பத்தேழு பகைமாட்சி. குறள் எண் எண்ணூற்று அறுபத்தேழு. கொடுத்தும் கொளல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. கொடுத்தும் கொளல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. விளக்கம்: தன்னை அடுத்து தன்னோடிருந்தும் பொருந்தாதவற்றைச் செய்பவனுடைய பகையைப் பொருள் கொடுத்தாவது கொள்ள வேண்டும். அதிகாரம் எண்பத்தேழு பகைமாட்சி. குறள் எண் எண்ணூற்று அறுபத்தெட்டு. குணநிலனாய் குற்றம் பலவாயின் மாற்றார்க்கு இனநிலனாம் ஏமாப் புடைத்து. குணநிலனாய் குற்றம் பலவாயின் மாற்றார்க்கு இனநிலனாம் ஏமாப் புடைத்து. விளக்கம்: ஒருவன் குணம் இல்லாதவனாய் குற்றம் பல உடையவனானால் அவன் துணை இல்லாதவன் ஆவான். அந்நிலைமையே அவனுடைய பகைவர்க்கு நன்மையாகும். அதிகாரம் எண்பத்தேழு பகைமாட்சி. குறள் எண் எண்ணூற்று அறுபத்தொன்பது. செறுவார்க்குச் சேணிகவா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின். செறுவார்க்குச் சேணிகவா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின். விளக்கம்: அறிவு இல்லாத அஞ்சும் இயல்புடைய பகைவரைப் பெற்றால் அவரை எதிர்த்து பகை கொள்பவர்க்கு இன்பங்கள் தொலைவில் நீங்காமல் இருக்கும். அதிகாரம் எண்பத்தேழு பகைமாட்சி. குறள் எண் எண்ணூற்று எழுபது. கல்லான் வெகுளும் சிறுபொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லா தொழி. கல்லான் வெகுளும் சிறுபொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லா தொழி. விளக்கம்: தவறு செய்த போதிலும் பழகிய நண்பரிடத்தில் தம் உரிமை பண்பில் இருந்து மாறாதவர் தம் பகைவராலும் விரும்பப்படுதற்குரிய சிறப்பை அடைவர். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.